பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சனிக்கிழமை அன்று ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் எதை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, செங்கல்பட்டு மாவட்டம் ஆலப்பேட்டையை சேர்ந்த விவசாயிகள் 2 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. மணி மற்றும் பரமசிவம் ஆகிய 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க சார். எதற்காக அப்படின்னா, இந்த நெல் கொள்முதல் பண்ணுறாங்களே சார், அங்கே வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க. அங்கே ஒவ்வொரு மூட்டைக்கும் 50லேருந்து 60 முதல் தொடக்கமே அவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல ஆண்டுகளாக இவங்க குரல் கொடுத்துட்டு வராங்க அதுக்கு எதிராக. ஆனால் அதிமுகவும் சரி திமுகவும் சரி எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க மேலே அந்த லஞ்சம் வாங்குறவங்க மேலே எடுக்கலை, தொடர்ந்து இது நடைபெற்று கொண்டு தான் வருகிறது அப்படின்னு சொல்லி இவங்க தொடர்ந்து குரல் கொடுத்து வந்ததுனால இப்போ இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தனது கண்டனங்களை வந்து பதிவு செஞ்சிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முதலில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நம்முடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தொடர்ந்து பல ஆண்டுகளாக, அதுவும் அதிமுக ஆட்சியிலிருந்து இந்த திமுக ஆட்சி மாற்றம் வந்த பிறகு கூட தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது என்கின்ற அந்த உண்மை நிலவரத்தை நமக்கு சொல்லி இருக்கிறார், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனால் அவருக்கு நம்முடைய வணக்கங்கள். ரெண்டாவது பாருங்க, ஒவ்வொரு மூட்டை நெல்லுக்கும் 50 ரூபா 60 ரூபா லஞ்சம் கொடுத்தாதான் உனக்கு அந்த நெல்லை கொள்முதல் செய்வேன் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையை தட்டி கேட்டவரை சிறையில் வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த அரசு யாருக்கான அரசு? லஞ்சம் வாங்குபவர்களுக்கான அரசு. அப்ப இதுல இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விவசாயிகளுக்கு எதிரான அரசு. இந்த செய்தியை மக்களுக்கு நாம் கொண்டு போய் சேர்க்கணும். காவல்துறை கைது செய்திருக்கிறது. காவல்துறை என்ன செய்யும்? அரசுடைய நிலைப்பாடு தான் காவல்துறை எடுக்கும். அப்ப இந்த அரசு லஞ்சம் வாங்குவதை ஒரு கடமையாக, ஒரு பிசினஸ் போல செய்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தி தரக்கூடிய முதல் உண்மை, நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய முதல் உண்மை. ரெண்டாவது உண்மை வர அவரே தெளிவாக சொல்லியிருக்காரு, அதிமுக ஆட்சியிலிருந்து திமுக ஆட்சி வரை அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதிமுக ஆட்சியிலும் இந்த லஞ்சம் இருந்திருக்கிறது, இப்போதும் இருக்கிறது. அடுத்து இன்னொரு திராவிட கட்சி ஆட்சி வருமே ஆனால் அப்போதும் இருக்கும். ஆகவே இதுதான் திராவிட மாடல். என ஏற்கனவே ஒரு முறை நான் சொல்லியிருக்கிறேன், அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால் அதை தவிர திமுக அதிமுக ஒன்றுதான். ஏன்னா திராவிட மாடல் அதுல வந்து அதிமுக ஆட்சியில் வந்து கைது பண்ணலை, இங்கே கைது பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஓகே,
இது கொஞ்சம் சிவியரா இருக்கும், அது கொஞ்சம் மைல்டா இருக்கும், அவ்வளவுதான். ஆகவே திராவிட மாடலுடைய லட்சணம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த செய்தி இன்னொரு ஒரு உதாரணம்.
ரெண்டாவது. மூன்றாவது, நான் ஏற்கனவே முதல்ல அந்த சொல்லும்போது கருத்து சொல்லும்போது லஞ்சம் வாங்குபவர்களுக்கு ஆதரவான அரசு, விவசாயிகளுக்கு எதிரான அரசு என்று சொன்னேன். போன செய்திகள் சிந்தனைகளில் ஒரு செய்தியை எடுத்து நாம் பேசினோம். என்ன பேசினோம்னா, கர்நாடகத்தில் வந்து அந்த DK Sivakumar சொல்லியிருக்கிறார், மேகதாது அணை கட்டுவதற்கு தடையில்லா சான்றிதழ் தமிழக அரசு கொடுத்து விட்டது, NOC கொடுத்து விட்டது என்று வெளிப்படையாக அறிவித்தார். எப்ப அறிவிச்சிருக்காரு? எலெக்ஷன் கேம்பெயின் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தை சொல்றார். தேர்தல் சமயத்தில் பேசினாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் பாருங்க. அதே கூட்டணியில் ஸ்டாலினும் இவரும் இருக்காங்க. இதை பற்றி நம்ம செய்திகள் சிந்தனைகளில் பேசணும். ஆனால் எனக்கு தெரிந்தவரை இதுவரைக்கும் அதை மறுப்பு தெரிவித்து யாரும் பேசுற மாதிரி தெரியல. அப்போ அது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய அரசு திமுக அரசு. மேகதாது மட்டும் கிடையாது, இதற்கு முன்பு காவிரி பிரச்சனை பற்றி பேசணும். காவிரி பிரச்சனை வர காரணமானதே திமுக தான். முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் உயர்த்தவதற்கு தடையாகிறது திமுக தான். அதன் பிறகுதான் பாஜக ஆட்சியில் உயர்த்தப்பட்டது. காவிரி நீர் ஆணையம் வந்து தீர்ப்பை வந்து அமைக்க வேண்டும் என்று சொன்ன சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு கூட அமல்படுத்தாமல் காலதாமதப்படுத்திய திமுக தான். விவசாயிகள் விரோதமான அரசு. ஆகவே இந்த அரசு விவசாயிகளுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது ஒவ்வொருத்தரும் யோசனை பண்ணி பார்க்கணும். காவிரி பிரச்சனை மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள். நெல் கொள்முதல் பண்ணக்கூடிய இடத்துல வந்து லஞ்சம், ஒவ்வொரு 50 50 ரூபாய் எத்தனை லஞ்சம் போகும் பாருங்க, கணக்கு பண்ணுங்க. எத்தனை மூட்டை கொள்முதல் ஒவ்வொரு நாளைக்கு ஆகும், ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகும், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும். அப்போ கோடிக்கணக்கில் இந்த மாதிரி விவசாயிட்ட போய் அவங்கள வைத்து அடித்து லஞ்சம் வாங்குறான் பாருங்க. மோடி ஐயா அவர்கள் வருஷத்துக்கு 6000 ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்ல கொண்டு வந்து போடுறாரு, விவசாயிகள் நண்பன். இவங்க என்ன பண்றாங்க, அப்படி போடக்கூடிய அந்த 6000 ரூபாயை 50 50 ரூபாயை பிடுங்கிட்டு போறான். அவர் கொடுக்குறாரு, இவன் பிடுங்குறான். ஆகவே யார் விவசாயிகளின் நண்பன், யார் விவசாயிகளின் எதிரி என்பதை தமிழக விவசாயிகள் புரிந்து கொள்வதற்கான செய்தியாக இதை நான் பார்க்கிறேன்.